Hi friends, welcome back to Sarbath Kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து பீச் ஸ்டைலில் மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பீச் ஸ்டைலில் மீன் வறுவல் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ் தாங்க. ஆனால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் ஒரு ஸ்பெஷல் பொடி ரெடி பண்ணி போடுவாங்க. அந்த பொடி தான் இந்த மீனுக்கு செம டேஸ்ட்டுங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான பீச் ஸ்டைலில் மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பீச் ஸ்டைலில் மீன் வறுவல் பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கால் கிலோ சங்கரா மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ இதில் வந்து லைட்டாக அந்த ஒரு ரெண்டு சைடுமே லைன் போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இந்த மீன் வறுவலுக்கு மசாலா என்னன்னு பார்த்துடலாம். நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, காரத்துக்கு ஒரு ஆறு ஏழு மிளகாய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேனை போட்டுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே மிதமான தீயில எண்ணெய்லாம் எதுவும் ஊற்றாம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலாலாம் வறுபட்டுருச்சு. இது வறுக்கும் போதே நல்லா கம கமன்னு வாசம் வருதுங்க. இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் இதை ஆறட்டும். இப்போ மசாலாலாம் நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வறுத்து வச்சிருந்த மசாலாலாம் போட்டுட்டு நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாங்க. இப்போ மசாலா வந்து செம்மையாக ரெடி ஆயிட்டு, இப்போ பீச் ஸ்டைலில் மீன் வறுவலுக்கான மசாலா செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வாங்க மசாலா எல்லாம் மீனில் எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு புளிப்புக்காக ஒரு அரை லெமன் ஜூஸை இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த மசாலா கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த மீனை ஒரு ஒரு மீனாக எடுத்து இந்த மாதிரி எல்லா மசாலாவிலையும் நல்லா அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா மீனையுமே அந்த மசாலாவில் நல்லா அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மீனை வந்து ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. நல்லா அந்த மசாலாலாம் உள்ளே அப்சர்வ் ஆகட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா பவுடரை இதில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலா பவுடருக்கு தேவையான சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மீன் வந்து நல்லாவே ஊறி போயிருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த பொடியை அந்த மீன் மேலே எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா தூவி விட்டுருங்க. இப்போ எல்லா மீனையுமே அந்த மசாலால நல்லா தூவி விட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இந்த மீனை வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேனை போட்டுக்கோங்க. அதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணோட வாசம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மீனை வந்து இந்த பேனில் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நாலு மீன் இதில் போட்டிருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா மிதமான தீயில ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு சைடுமே மீன் வந்து செமையாக வெந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான பீச் ஸ்டைலில் மீன் வறுவல் செமையாக ரெடி ஆயிட்டுங்க. இந்த மீன் வறுவலுக்கு நம்ம ரெடி பண்ண அந்த பொடி தாங்க ஸ்பெஷலு. லாஸ்ட்டாக அந்த பொடியையுமே அப்படியே லைட்டாக தூவி விட்டுட்டு லெமன் ஜூஸை லைட்டாக புளிஞ்சு விட்டுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்மையான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you for வாட்சிங்.